மீண்டும் மோடி வேண்டும் மோடி.
மீண்டும் மோடி வேண்டும் மோடி. மீண்டும் மோடி வேண்டும் மோடி.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் உங்கள் சந்திரசேகர். என்னோட EARTH LINE TV YouTube சேனலுக்கு உங்க எல்லோரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன்.
எம்பி எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷனுக்காக மோடிஜி இங்கு வருகை தந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த YMCA ground இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய கிரவுண்டு. இந்த கிரவுண்டில் தான் மீட்டிங் நடக்குது. வாங்க இப்போது அதனுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னன்றது எல்லாத்தையும் நாம் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சுருக்காங்க பார்க்க முடியுதா உங்களுக்கு? பெரிய பெரிய பேனர்ஸு, மோடிஜி இது, அண்ணாமலைஜி இது, அப்புறம் நயினார் நாகேந்திரன், இன்னும் பலரோட ஃபோட்டோஸ் இதில் இடம் பெற்றிருக்கு. ஜனங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. சிலர் வேன்களில் வர்றாங்க, சிலர் பஸ்ஸில் வர்றாங்க, சிலர் டூ வீலரில் வர்றாங்க, நிறைய பேர் காரில் வர்றாங்க. மேலதாளமும் இருக்குது பாருங்கள். பெண்கள் ஆண்கள் அணி திரண்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னவோ ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்குது. மோடிஜியை பெண்கள் நிறைய விரும்புகிறாங்கன்றது இதிலிருந்தே தெரியுது. ஏன்னா மகளிர் அதிகமாக இருக்காங்க. YMCA ground உள்ளே வந்துட்டோம். இந்த இடத்துல தான் மோடிஜியோட மீட்டிங் நடக்குது. இதில் பல தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. இதுக்கு மேலே எனக்கு அலோடு இல்லாதால நான் இங்கிருந்தே பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன்.
மோடி ஐயா மீண்டும் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வேண்டி இங்கே நாங்கள் வந்து கடவுளை வேண்டி நாங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். விரைவில் வெற்றி பெறுவார். இந்த நற்செய்தியை உலகத்துக்கு காட்டுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பிரதமர் ஐயா வர்றதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் ஆர்வமாக இருக்கிறோம். மீண்டும் பிரதமர் ஆவார். மீண்டும் மோடி வேண்டும் மோடி. மீண்டும் மோடி வேண்டும் மோடி.
மீண்டும் மோடி வேண்டும் மோடி. மீண்டும் மோடி வேண்டும் மோடி.
இன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக தமிழகத்திலே தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பரப்புரை ஆற்ற வருகிறார். அவரை வரவேற்க அம்பத்தூர் கிழக்கு மண்டலிலிருந்தும் சென்னை மேற்கு மாவட்ட சார்பிலே இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் இருக்க ஆளுங்கட்சி மீட்டிங்கை விட எங்களை எதிர்கட்சியா இருக்க எங்களோட மீட்டிங் வந்து ரொம்ப வலிமையா இருக்கு. இது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது சொல்லப்போனா எங்குமே இந்த கோட்டுக்கும் பிரியாணிக்கும் கூடாம மோடிஜியோட வளர்ச்சி உலக லெவல்ல வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வளர்ச்சி உலக தலைவர்களில் ஒருவர் அவர் நம்ம நாட்டுக்கு கிடைச்சிருக்க பெரிய அதிர்ஷ்டம். ஸோ அதற்கான கூட்டம் தான் இது. ஸோ அடுத்து மூன்றாவது முறையாக இல்லை நாலாவது முறையாகவும் நம்ம மோடியை எதிர்பார்க்கலாம். ஸோ நன்றி.
தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ தலைவர் பாஜக வந்திருந்தாலும் கூட மரியாதைக்குரிய IPS ஐயா அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக, பாஜகவினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இந்த தமிழ்நாட்டு மக்களே திரும்ப பார்க்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. ஒரு சாதாரண தலைவர் அல்ல, அனைத்து மக்களும் திரும்பி பார்த்து பேசுகின்ற வகையில மாநில தலைவர் அண்ணாமலை IPS அவர்கள் இன்றைக்கு சிறப்பான பாத யாத்திரையும் நடந்து கொண்டிருக்கின்றார். எங்கு பார்த்தால் மக்கள் அலைமோதும் வெள்ளம். இந்தியா முழுவதுமாக மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமாக இன்றைக்கு தாமரை மலரும், தமிழகம் வளரும் என்பதில் அச்சமில்லை.
மக்கள் வெள்ளத்தை பார்த்தா எம்ஜிஆருக்கு அடுத்தது தாய்க்குளம் கூட்டம் தான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். எம்ஜிஆருக்கு தான் அந்த ஒரு கூட்டம் இருந்தது. அதுக்கு அடுத்தது இந்த தவப்புலகனுக்கு வந்திருக்கு. நான் தாய்மார்களோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிற தலைவராக மாறி இருக்கிறார். உண்மையிலே தமிழகம் தாமரை மலரட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இப்போ சில நல்ல விஷயங்களை சொல்ல போகிறோம், நாட்டுக்கு நல்ல விஷயங்களை. இப்போ மோடிஜி தலைமையில் ஒரு மிகப்பெரிய வந்து இப்போ எலெக்ஷன் நடக்க போகிறது. இன்றைக்கி சென்னையில் YMCAல பெரிய மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. இதில் அற்புதம் என்னென்னா, இப்போ மோடிஜி வந்து பேசின்னு இருக்கார். இதில் பெரிய விஷயம்னா, இப்போ தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளும் பிஜேபி ஜெயிக்க போகிறது. இப்போ நிறைய பேர் வந்து இது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மிராக்கல் கோயிங் டு ஹேப்பன், இந்த அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்க போகிறது, நம்ம எல்லாம் காணப்போகிறோம். அதே மாதிரி மோடிஜியும் 400ங்கிற 450 சீட்டே வருங்கிறது என்னோடய அபிப்பிராயம். 450 சீட்டு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். ஸோ இந்த வெற்றியை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்கும். அதே மாதிரி 2026லையும் அண்ணாமலைஜி ஒரு ஸ்வீப்பிங் வின்னில் வருவார். எப்பயுமே தர்மம் ஜெயிக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த தர்மத்தின் வழி செல்கிறதுனால தான் நம்ம எல்லாம் மோடிஜி கூட அண்ணாமலைஜி கூட நிற்கிறோம். ஸோ அதை வந்து ஒரு லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான அரசை கொடுக்கணும். ஒரு நல்ல ஒரு IPS officer அவரோட பொசிஷனை கொடுத்துட்டு அண்ணாமலைஜி வந்திருக்கார். அவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷம். மோடிஜி வந்து ஒரு அவதார புருஷர்னு நான் எப்பயும் சொல்லுவேன். ஸோ ஓம் நமோ நரேந்திர மோடி நமக அப்படிங்கிறத என்னோடய ஸ்லோகமே. ஸோ அந்த ஸ்லோகத்தை வந்து நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நான் கடவுள் அவதாரமாக ஒரு சன்னியாசியாக இருந்து இமயமலையிலேருந்து இறங்கி வந்து பொதுமக்களுக்காக சேவை பண்ணி இப்போ இந்த நாட்டை ஆண்டுன்னு இருக்காருன்னா, ஒரு பைசா கூட லஞ்சம் இல்லாமல் ஊழல் இல்லாமல் ஒவ்வொரு பைசாவும் ஒரு நாட்டுக்காகவே அவர் அர்ப்பணம் பண்ணுறார். அந்த அர்ப்பணம் தான் வந்து பாரத மாதாவை மிக பெருசாக வளர்த்துட்டு இருக்கு, பாரத தேசத்தை மிகப்பெரிய லெவலில் வளர்த்துட்டு இருக்கு. அந்த வளர்ச்சி வந்து மாபெரும் வளர்ச்சி, இது யாராலும் நிறுத்த முடியாது. அடுத்த ஒரு 30-40 வருஷங்களுக்கு இது பிஜேபி தான் ஆள போகிறது. இந்தியா மிகப்பெரிய லெவலில் வரும். நன்றி, வணக்கம்.
அண்ணாமலைஜி பேசுகிறாரு.
ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பத்தி சந்தேகம் யாருக்கு இல்ல? யாருக்காச்சும் சந்தேகம் இருக்குங்களா?
மோடி ஐயா 400 சீட்டை தாண்டுவாங்கன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குங்களா? உறுதியாக 400 எம்பியை தாண்ட போறாங்க. நாம் இன்று செய்ய வேண்டிய தலையாய கடமை, அந்த 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுப்பதற்காக சென்னையிலே YMCA மைதானத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளை,
இதுக்கு அடுத்ததாக மோடிஜி பேசுகிறாரு.
केंद्र सरकार के इन प्रयासों के बीच डीएमके सरकार ने चेन्नई के लोगों की जरूरतों से, आपके सपनों से मुंह फेर रखा है। अभी कुछ समय पहले इतना बड़ा साइक्लोन आया, चेन्नई के लोगों को इतनी परेशानी हुई, लेकिन डीएमके सरकार ने मदद करने की जगह लोगों की मुश्किलों को और ज्यादा बढ़ाने का काम किया। डीएमके के लोग संकट के समय फ्लड मैनेजमेंट नहीं करते, बल्कि ये मीडिया मैनेजमेंट करने में लगे रहते हैं। लोगों के घरों में पानी भरा हुआ था।
மோடிஜி பேசுகிற விஷயம் ரொம்ப அருமையாக இருந்தது. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் மோடிஜி பேசியிருக்காரு. இதை தமிழ் படுத்தியவரும் ரொம்ப அருமையாக தமிழ் படுத்தியிருக்காரு. மோடிஜி சொன்னார், இந்த தமிழ்நாடு என்னுடைய குடும்பம், என் மண் என் குடும்பம் அப்படின்னு பேசுகிறாரு. அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டு மக்களை பார்த்து சொல்கிறாரு, என் மண் என் குடும்பம், திரும்ப திரும்ப சொல்லுங்க அப்படின்றாரு. உண்மையிலேயே இவரை போய் தமிழ் தெரியாதுன்றாங்க. தமிழ் தெரியாமலே இவ்வளோ சொல்கிறாரு. தமிழ் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் இன்னும் என்னென்ன சொல்ல மாட்டார். இவர் திருக்குறளை எப்பவும் மேற்கோள் காட்டுறாரு. தமிழ் பற்றி பல இடத்துல சொல்கிறாரு. என்ன தமிழ்நாட்டை பற்றி சொல்கிறாரு, தமிழ் மக்களை பற்றி சொல்கிறாரு. என் மண் என் மக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளை வந்துட்டு அவரோட குடும்பமாக நினைக்கிறாரு. லாலு பிரசாத் யாதவ் என்ன சொல்லிட்டாரு, உனக்கு குடும்பம் கிடையாது, நீ அதனால தான் இப்படி அலையிற அப்படின்றாரு. ஆமாங்க, அவர் குடும்பம் கிடையாது, ஆனால் இந்தியாவே தன்னோட குடும்பம் அவர் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அந்த டைட்டில் போட்டிருக்காங்க, என் மண் என் மக்கள் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? 140 கோடி மக்களும் அவருக்கு சொந்தங்க, அவருக்கு குடும்பம் கிடையாது. இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டே இருக்காரு. 4 மணி நேரம் கூட தூங்குறது கிடையாது. இதில் யோகா செய்கிறாரு, சாமி கும்பிடுறாரு, தலைவர்களை பார்க்குறாரு.
ஒரு காலையில் ஒரு ஊரில் இருக்கார், மத்தியானம் இன்னொரு ஊரில் இருக்கார், ராத்திரி இன்னொரு ஊரில் போய் தங்குறாரு, மறுபடியும் காலையில் 4 மணிக்கு எழுந்து வேற ஒரு ஊருக்கு போகிறாரு. இப்படி ஒரு சுறுசுறுப்பான ஒரு தலைவரை யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்தியாவில் எவ்வளோ தலைவர்கள் வந்திருக்காங்க என்ன, ஆனால் இவரை போல ஒரு சுறுசுறுப்பான நாட்டுப்பற்றுள்ள ஒரு தலைவரை உங்களால் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவர் பேச்சு, வாழ்க்கை எல்லாமே இந்தியா, இந்தியா, பாரதம். எப்போ பார்த்தாலும் பாரத் மாதா கி ஜெய். பாரதத்தை தன் தாய் நாடா நினைக்கிறாரு. பாரத் மாதான்னு என்ன? மாதான தாய், பாரத தன் தாயா நினைக்கிறார் அவர். அதனால தான் இந்தியாவுக்காக உழைக்கிறார். ஆனால் இங்கே இருக்கிறவங்க பலர் என்னன்னா, இந்தியாவுக்கு என்ன செய்தார், தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார், யோ லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறாங்கய்யா, என்ன செய்தாருன்ட்டு 10 வருஷத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்கிறாரு. இன்னும் என்ன வேணும் உங்களுக்கு? ப்ரூஃப் போகாதா? எவ்வளவு நல்ல திட்டங்களை செய்திருக்காரு. அவர் எந்த திட்டத்தையும் பொய் சொல்லி திருடி ஏன் திட்டம்னு சொல்லிக்கல. என்ன உங்கள் திட்டத்தை ஏன் திட்டம்னு அவர் சொல்கிறல. அவர் தன்னுடைய சொந்தமாக யோசித்து திட்டங்களை விவசாயிகளுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பெண்களுக்காகவும் இன்னும் வயோதிகர்களுக்காகவும் செய்திருக்காரு. 2024 தேர்தலில் அவர் தான் பிரதம மந்திரியாக வரணும்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் வந்துட்டு இவருடைய பேச்சை ரசித்து கேளுங்க. மேலும் அனைவரும் மோடியின் புகழை பாடுங்க. பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னோட EARTH LINE TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உயர்வான கருத்துக்களையும் பதிவிட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்து ஒரு உபயோகமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரசேகர். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய்.